வணக்கம் நண்பர்களே, ஜீவசமாதி சித்தர்கள் மகத்துவன்ற யூடியூப் சேனலுக்கு உங்களை என்றென்றும் அன்புடன் அழைக்கும் உங்கள் சிவரமேஷ். இப்போது எங்கே வந்திருக்கிறேன்னா, நம்ம பள்ளிப்பாளையம் காவிரி ஆத்தங்கரை ஒட்டி இங்கே ஒரு 9-10 ஜீவசமாதி ஐயாக்கள் உள்ளாங்க. அவங்கள நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வாங்க. இந்த ஐயாவோட அருளை பெற வேண்டி நான் இந்த வீடியோவை போடுறேன். இதுவும் நான் யூடியூப்பில் ஒரு நண்பர் போட்டிருந்தார் வீடியோவை, இருந்தாலும் நானும் போடுறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஜீவ சமாதிங்க. இங்கே வந்து எல்லோரும் வந்து பார்க்கணுன்ட்டு நான் இறைவனை வேண்டி உங்களுக்காக நான் போடுறேன். வாங்க, உள்ளே போய் இறைவனை எல்லாரையும் போய் பார்ப்போம். நம்ம கர்ம வினைகள் அனைத்தும் தீரணும்னா இது போன்ற சித்தர்கள் சமாதிகளுக்கு போனோம்னா நம்மளோட கர்ம வினைகள்லாம் தீருன்றது ஐதீகம். அதனால் வந்து இது போன்ற ஜீவ சமாதிகளை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்ப்போம். இந்த கோபுரம் பார்த்துக்குங்க, ஜீவசமாதி கோபுரம். இதான் நுழைவாயில் என்ட்ரன்ஸ் பார்த்துக்குங்க. இங்கே ஒரு ஐயா இருக்கார், வெளியே ஒரு ஐயா இருக்காருங்களாம்மா. இந்த ஐயாவை பார்த்துருவோம். இவர் ஒரு டாக்டர்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐயாவை தரிசனம் பண்ணிக்குவோம். உள்ளே எடுக்க அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இருங்க ஒரு நிமிஷம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். கோபுரம் பார்த்துக்குங்க. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இந்த ஐயா 8வது சுவாமிகள். பார்த்தீங்களா? என்ன அப்படி வந்துட்டுங்களா? சரி இருங்க, வரிசையாக எடுத்துக்கலாம்.